Melur பகுதியில் டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டத்தை மத்திய அரசு கைவிட வலியுறுத்தி திருமாவளவன் தலைமையில் நடைபெற்று வரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான விசிகவினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ளனர். அதன் நேரலை காட்சிகளோடு கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் முத்துராஜா இணைப்பில் இருக்கிறார். முத்துராஜா, இது தொடர்பான முழு விவரம் என்ன?
நிச்சயமாக madurai மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்கும் மத்திய அரசு திட்டத்திற்கு எதிராக அப்பகுதிகளைச் சேர்ந்த சுமார் நாற்பத்தி எட்டு கிராம மக்கள் தொடர்ந்து போரா திட்டத்திற்கு எதிராக போராடி வருகின்றனர். இந்த நிலையில் மக்களின் இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக மத்திய மாநில அரசுகள் இத்திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தி பல்வேறு கட்சியினர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மேலூர் பேருந்து நிலையம் அருகே தற்போது அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகள், குறிப்பாக தமிழக அரசை இந்த திட்டத்திற்கு எதிராக சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் நிறைவேற்றியதற்கு நன்றி தெரிவித்ததுடன் அதே வேளையில் இத்திட்டத்தை ரத்து செய்யும் விதமாக தமிழக அரசு உரிய மேலூர் பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வலியுறுத்தி திருமாவளவன் தலைமையில் கண்டன கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் இந்த திட்டத்தை மத்திய அரசு உடனடியாக ரத்து செய்து மேலூர் பகுதிகளை பாதுகாக்க வேளாண் மண்டலம் அறிவிப்பதுடன் இப்பகுதியை மக்களின் வாழ்வாதாரத்தை பெருமளவில் காக்க வேண்டும் என்று கோரிக்கை தற்போது முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் என சுமார் ஐ மூவாயிரத்திற்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டு தற்போது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி முத்துராஜா.